அதிலும் இங்கேருந்து வந்து என் தங்கச்சி அன்புக்குரிய இந்திரா அவர்கள் 96 படம் பற்றி நான் வந்து திரிஷாவுனுடைய எல்லோ சுடிதாரை பேசினேன்னு அழகாக சொன்னாங்க. வேறு யார்கிட்டமா நான் போய் சொல்ல முடியும்? உன்ட்டதாம்மா சொல்ல முடியும். எனக்கு வருத்தமே அந்த படத்தில் விஜய் சேதுபதி, நீங்கள் இது வெற்றி பெற்ற காதலுக்கும் தோல்வியான காதலுக்கும் வேறுபாடே அந்த படத்தில் பார்த்துடலாம். நீங்கள் படத்தை பார்த்துருந்தா தெரியும். விஜய் சேதுபதி மட்டும் தன் மனதில் உள்ளதை தைரியமாக திரிஷாவிடம் சொல்லியிருந்தால் எந்த துன்பமும் இல்லை என்பதை நீங்கள் தயவுசெய்து மனசில் வச்சுக்கணும்.
இந்த படமே வந்திருக்காது, இவ்வளவு நாளும் ஓடி இருக்காது, விஜய் சேதுபதிக்கு இவ்வளவு பேரும் கிடச்சிருக்காது.
ஓடி இருக்காது, திரிஷாவுக்கு ஒரு ரசிகரும் கிடச்சிருக்க மாட்டான். அதாவது இப்போ நாங்கள் என்ன காதல், அதில் நீங்கள் வேற சேர்ந்துக்கிறீங்க. ரோமியோ ஜூலியட்டு, அந்த அம்மா அம்பிகாவதி அமராவதி போகிற போக்கில் எல்லா காதலில் இருக்கிற தோல்வியெல்லாம் சொல்லி சோகராகன் தானே சுகராகன் அந்தம்மா சொல்ல நீங்கள் அதை ஆதரித்து ஆதரித்து பேசுகிறீங்க. நடுவர் அவர்களே, நான் தெரியாமல் கேட்குறேன். இப்போது திருச்சி, இங்கேயும் திருச்சிக்கு போகிறோம் காரில், 4000 கார் போகுது. 4000 காரில் 2 கார் தான் ஆக்சிடெண்ட் ஆகுது, மற்ற காரெலாம் ஒழுங்காக போயிடுது. இப்போது பத்திரிக்கையில் படம் பிடிச்சி போட்டு எழுதுறது எதை எழுதுவான்? 2 கார் ஆக்சிடெண்ட் ஆகிறது எழுதுவானா? எல்லாம் நல்லா ஓடின காரை பற்றி எழுதுவானா? ஆக்சிடெண்ட் ஆன காரை பற்றி எழுதுவான். ஜெயித்த காதல் என்பது மட்டுமல்ல, காதல் தோற்காது என்று முருகன் பேசினார். நான் கேட்குறேன், தமிழ்கடவுள் முருகன், தமிழ்கடவுள் முருகனுக்கு 2 சம்சாரம். ஒன்று வள்ளி, இன்னொன்று Deivanai. Deivanai arrange marriage, Valli love marriage. சொல்லும்போது வள்ளி தெய்வானைன்னு சொல்கிறாங்களா, தெய்வானை வள்ளின்னு சொல்கிறாங்களா? சொல்லுங்கள்.
ஆமாம்.
வயசு ஏற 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 காதல் குறைஞ்சிரும்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. இந்த ஒட்டிக்கிட்டே திரிகிறதுக்கு சின்ன வயசில் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் விலக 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 வயசு ஏற ஏற ஒரு முதிர்ச்சியான அன்பு வந்து சேர்ந்துடும் வாழ்க்கையில். நீங்கள் இலக்கிய உதாரணம் சொல்லலாம், என் சொந்த உதாரணம் சொல்லலாம். உண்மையாகவே நான் கேட்கிறேன், காரல் மார்க்ஸுடைய வாழ்க்கை இலக்கியம் இல்லை, வாழ்க்கை காரல் மார்க்ஸுக்கு. அவ மனைவி ஜென்னி மார்க்ஸ் எழுதுறா, எங்கள் வீட்டு மேசையில் 3 கால் தான் இருக்குது, ஒரு காலுக்கு உடஞ்சிருச்சு, அதுக்கு அடுக்கி புஸ்தகம் வச்சு எழுதிக்கிட்டு இருக்காரு என்று நண்பனுக்கு கடிதம் எழுதும்போது ஜென்னி மார்க்ஸ் எழுதினால், இருந்தாலும் பரவாயில்லை, நான் அவனை காதலித்து மணமுடித்தேன், என் வீட்டு வறுமையை ஒழிப்பதற்கு மார்க்ஸால் இயலவில்லை, ஆனால் உலகத்தின் வறுமை ஒழிக்க மார்க்ஸ் சிந்தித்து கொண்டிருக்கிறான், எனவே நான் அவனை மீண்டும் மீண்டும் காதலிக்கிறேன் என்று ஜென்னி மார்க்ஸ் சொன்னான். அப்போ காதல்ங்கிறது ரொம்ப ஆக்கப்பூர்வமானது. என்னுடைய சொல்கிறேன் என் கதையை, நிகழ்ச்சிக்கு நான் வர்றோம், கிளம்பி வரும்போது என் மனைவிகிட்ட, சரிப்பா சார் கூப்பிட்ருக்காரு நிகழ்ச்சி, சரி போயிட்டு வாங்க, வீட்டுக்குள்ளேருந்து சத்தம், போயிட்டு திரும்பி போகிறோம், வாருங்கள் அத்தான், பட்டிமன்றம் முடிந்ததா? இல்லையே. முடிஞ்சுதா? உன்னை கட்டினம் பாரு, நாளைக்கு எந்த ஊரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாதான் என் பொண்டாட்டி நார்மலாக இருக்கான்னு அர்த்தம். சால்வை கீல்வை போத்துனா லூஸ் ஆகிட்டான்னு அர்த்தம். நிஜமாவே நான் சொல்கிறேன், நீங்கள் வயது ஏற ஏற அன்பு முதிர முதிர இந்த போலித்தனங்கள்லாம் உதிர்ந்துரும், தானாக உதிர்ந்துரும். நீங்கள் எனக்கு என்ன தோணுதுன்னா, அது மட்டும் இல்லை, அதே நேரத்தில் என்னைக்காவது நான் போய் சிக்கிக்கிட்டு மூஞ்சியே வேத்து கொட்டி ஐயோ பாவம் போகிறேன்னு வச்சுங்களேன், என் மனைவி என்னாச்சு, மாட்டிக்கிட்டியா, வச்சாங்களா ஆப்பு அப்படின்னா சொல்லுவாங்க. யோ வாயா, இதுக்கு போய் என்னமோ டல்லாக உட்காந்துருக்குற, வீட்டில் பாலை காய்ச்சி கொடுத்து சாப்பிடு அப்படிம்பாங்க. சந்தோஷம், தூங்குவோம். இது என்னங்க அர்த்தம் நடுவர்களே? நான் ஜெயிச்ச அன்னைக்கு என்னை கண்டுக்காத என் மனைவி, நான் தோத்த அன்னைக்கு என்னை தாங்கி பிடிக்கிறாள் என்றால், இந்த உலகம் ஜெயித்தால் மட்டும்தான் கொண்டாடும், ஆனால் தோற்கும் போது என்னை தாங்குவது என் காதல் மனைவிதான் என்பதை நீங்கள் தயவுசெய்து மனசில் வச்சுக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் காதல் என்பது வெற்றி மட்டுமல்ல, வெற்றி காதல் என்று பிரிக்காதீங்க. என் பார்வையில் சொல்கிறேன், காதலில் அழகு என்பதே காதலில் வெல்வதுதான். அந்த காதல் யாருக்கு தெரியுமா தோற்குது? தன்னை வெளிப்படுத்தி கொள்ள முடியாதவனுக்கு அது தோற்கிறது. இன்னும் சொல்லிட்டு போயிடுறேன், ஆக்சிடென்டான கேஸை எப்படி பத்திரிகையில செய்தியாக்குறானோ அதுபோல் தோற்ற காதலை இலக்கியமாக்குவானே தவிர அது வாழ்க்கையாகாது. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.